ஒட்டிசுட்டான் பிரதேச செயலகத்துக்கும் ஒட்டிசுட்டான் கமக்கார கம நிலையத்துக்கு கீழே அமைந்துள்ள பெரிய இத்திமடு கோடாலிக்கல் பிரிவுக்குரிய அமுதங்குளம் குளமானது பல வருடங்களுக்கு பிறகு, எத்தனையோ வருடங்களுக்கு பிற்பாடு இப்பதான் இந்த குளத்தினை புனர்நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த புனர்நிர்மாண பணியில் சம்பந்தப்பட்ட தரப்பினர் எங்களுடன் வந்து அதிகாரிகள் வந்து இந்த குளத்துக்கு என்னென்ன வேலை திட்டம் செய்து தருவதாக கேட்டு எங்களிடம் எங்களுடைய கமவிதானையிடம் இருந்து தகவலை பெற்று சென்றார்கள். அதற்கு பின்பு வந்து இப்பொழுது எங்களுக்கு கமவிதானை கொடுத்த தரவின்படி புட்டி கொண்டு வைத்து தரும்படியும், அதன் ஊடாக எங்களுக்கு பீலி பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அந்த பீலியை புனரமைத்து நீண்ட தூரம் வயல்வெளி இருக்கிறதால அந்த பீலியை அங்கே கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கும் வரம் கேட்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து எங்களுக்கு இந்த இப்ப இருக்கிற கொட்டால எந்த வித பிரியோசனமும் இல்லை. அது தண்ணி பாயிற பீலியால எந்த வித பிரியோசனமும் இல்லை. ரெண்டு பக்கமும் தண்ணி வெளியேறி வீணாக அந்த தண்ணி வெளியேறுகிறது. இந்த அமுதங்குள வயல்வெளியில இருக்கிற விவசாயிகள் அனைவரும் இந்த வயலை நம்பித்தான் அவர்களுடைய வாழ்வாதாரம் அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை முன்னெடுப்பதற்கு எங்களுக்கு பல பிரச்சனைகள் இங்கே ஏற்பட்டிருக்கு. ஏனென்றால் நிறைய வயல்வெளி இருக்கிறதால பங்குகளுக்கு தண்ணி போகாத பெரிய பிரச்சனையா இருக்கு. நாங்கள் ஒரு காலபோக செய்கைக்கு பிறகு கோடப்போகம் செய்கிறதற்கு 10 ஏக்கர் வயல் செய்வதாக இருந்தாலும் பாரிய சிக்கல்களுக்கு இன்னல் கொடுத்துத்தான் நாங்கள் அந்த 10 ஏக்கர் வயலையும் மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. எப்படி என்று சொன்னால் சரியான முறையில பீலியல் இல்லாதபடியால் நாங்கள் அந்த தண்ணியை கொண்டு வருவது பெரிய சிக்கலாக இருக்கிறது. அந்த
விவசாயிகள் குளத்திற்கு தண்ணி எடுப்பதற்கு சரியான பீலி ஒழுங்கமைப்பு இல்லாத காரணத்தினால் அவர்கள் வயர் போட்டு தண்ணி எடுக்கிற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் வயரால் தண்ணி பாயுதுன்னு சொன்னால் இந்த குளத்துக்கு பீலியால் தண்ணி பாயாதான். ஏன்னு சொன்னால் இந்த வயரை பயன்படுத்தி அவர்கள் தங்களுடைய முதலீடுகளை செய்து விவசாயம் செய்கின்றார்கள். இந்த வயல் பீலியால் தண்ணி பாய்ந்தால் அவ்வளோ சரியாக பாயும், வயரால் பாயறதுக்கு எத்தனை மணித்தியாலம் எடுக்கும். ஏன் இது சம்பந்தப்பட்ட தரப்பு இதை கவனிக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? விவசாயிகள் வயர் போட்டு தண்ணி எடுக்கிற நிலையாக இப்போ ஏற்பட்டிருக்கிறது. அரசாங்கம் பல ஒதுக்கீடுகளை ஒதுக்குகின்றது, பல வேலை திட்டங்களை நிர்மாணித்து வருகிறது.
10 ஏக்கர் வயலை செய்வதற்கும் இப்படி இருக்கிற நிலையில எங்களுக்கு வந்த குல வேலையில நாங்கள் கேட்டிருந்த வேலைகள் அனைத்தும் செய்து தரப்படவில்லை. இப்ப நிற்கிறார்கள் அப்படின்னு சொன்னா குல கட்டு வேலை மட்டும்தான் செய்து தருவோம் என்று சொல்லி. ஏனென்றால் கிட்டத்தட்ட நயமான வயல்வெளி இருக்கிற குளக்கட்டு வேலை செய்து எங்களுக்கு எந்த வித பிரயோசனமும் இல்லை இந்த குளத்துக்குள்ள. ஏனென்றால் இந்த குளக்கட்டு வேலையால குளக்கட்டு வேலையை முடித்துவிட்டு அவர்கள் சென்று விடுவார்கள். அதால் பாதிக்கப்பட போவது இந்த அமுதங்குளத்துக்கு கீழே இருக்கிற விவசாயிகள் மட்டும்தான். ஏன்றால் அவர்களுடைய வாழ்வாதாரம் இந்த விவசாயத்தை நம்பித்தான் இருக்கின்றது. அப்படி இருக்க இப்ப நாங்கள் சம்பந்தப்பட்ட தரப்புடன் கதைச்ச பொழுது எங்களுக்கு வந்த பீலியை நிப்பாட்டி இருக்கிறார்கள். பீலியை நிப்பாட்டி அதை செய்ய முடியாத நிலையில் இருக்கிறாம் என்று சொல்லி அதை செய்யாமல் விட்டுட்டார்கள். நாங்கள் ஒரு புட்டி கொட்டு கேட்டிருந்தோம், அதையும் செய்ய முடியாது என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இப்படி அவர்கள் ஒவ்வொரு வேலையாக நிப்பாட்டி இன்றைக்கு குளக்கட்டு வேலை மட்டும் செய்கிறதால எங்களுக்கு எந்த வித பிரயோசனமும் இல்லை. நாங்கள் குளத்தை ஆழப்படுத்தி தர சொல்லி கேட்டோம். ஆனால் குளத்தை ஆழப்படுத்தி தந்தால் நாங்கள் போடப்போம் செய்கின்ற பொழுது ஒரு சிறந்த முறையில் நெல் பயிற்சிகள் செய்து வட்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். குளத்தை ஆழப்படுத்தாமல் விட்டால் எங்களுக்கு கோடப்போம் செய்வதற்கான எந்தவித இதுவும் இல்லை. அவ்வாறு இருக்கையில் குளத்தை ஆழப்படுத்தி கட்டாயம் தர வேண்டும். எங்களுக்கு பீலி சரியான முறையில் அமைத்து தர வேண்டும். இன்னொரு கொட்டு வைத்து புட்டி பக்கமாக இருக்கின்ற தரைகளுக்கு தண்ணி பாய்வதற்கு புட்டி கொட்டொன்றை வைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த குளத்தை ஆழப்படுத்துகின்ற வேளையில நாங்கள் மானாவாரி தரைகள் இங்கே நிறைய தரைகள் இருக்கிறதால நாங்கள் அவைகளுக்கும் குளப்பங்கினை கொடுத்து சிறந்த முறையில் இந்த விவசாயத்தை மேற்கொள்ள முடிய அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளலாம். இது சம்பந்தப்பட்ட தரவு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். கலிங்கி தண்ணி மேகி பாய்ந்து வயல்கள் எல்லாத்தையும் கிடங்காக்கி பாய்கிற தன்மை தான் இங்கே ஏற்பட்டிருக்கிறது. கலிங்கி தண்ணி சரியான முறையில் வடிகால் அமைக்காத காரணத்தினால் கலிங்கி தண்ணி பாய்ந்து ஆறு மாறி பெருக்கெடுத்து ஒரு விவசாயியின் வயலுக்குள்ள பாய்ஞ்சு அந்த விவசாயியுடைய வயல் எவ்வளவு சேதமடைந்திருக்கின்றது பாருங்கள். ஏனென்று சொன்னால் விவசாயியுடைய பயல மண்கள் வெளியேறி உவர்த்தன்மையை ஏற்படுத்தி இங்கே மணல் குமியலாக அந்த வயல் காணப்படுது. அத்துடன் பெரும் கிணறளவுல பெரும் கிடங்குகள் அந்த வயல் விவசாயிகள். இதனை சம்பந்தப்பட்ட தரப்பு சரியான முறையில் வடிகால் அமைத்திருந்தால் இவ்வாறான கிடங்குகள் ஏன் ஒரு விவசாயியின் வயலுக்கு ஏற்படுகிறது? ஏனென்றால் அரசாங்கம் விவசாயி என்ற நன்மை கருதி செயல்படுகிறது. விவசாயி இந்த நிலம் வந்து மண் நிலமாக ஒரு மணலேற்றக்கூடிய வயல் தரையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. எத்தனை கிடங்குகள் ஏற்பட்டிருக்கின்றது பாருங்க. இந்த இதுல ஒரு விவசாயி தன்னுடைய பணத்தை செலுத்தி இந்த பொருளாதார நெருக்கடியிலையும் ஒரு விவசாயத்தை மேற்கொள்வது எவ்வாறு என்றது சாத்தியமற்ற ஒரு விடயமாக இந்த வயல் மாறுகிறது. அதான் காரணத்தால் விவசாயிகள் வயல் செய்வதை குறைத்து கொண்டு வரக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. எரும மாடுகள் வந்து இந்த பெரிய குளம் மாதிரி இந்த விவசாயிகள் இந்த வயலுக்கு கிடந்தால் இன்னும் இந்த வயல் சேதமடைகிற நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் விவசாயிகள் தங்களுடைய கலங்கி தண்ணி உள்ளே வருவதால பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்காங்க. ஏனென்றால் வெள்ளாமை பாதிக்கப்படுகிறது, வயல் கிடங்காக போகின்றது, மற்றது வயல் உவர்த்தன்மையை ஏற்படுத்துகின்ற சந்தர்ப்பமும் இங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இது சம்பந்தப்பட்ட தரப்பு உடனடி நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தேவையான குள நிர்மாண பணியினை பூர்த்தி செய்து தரும்படி வேண்டுகின்றோம். ஏனென்று சொன்னால் கட்டாயம் அவர்கள் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு எங்களுக்கு சரியான முறையில் தண்ணி பாய்வதற்கான வழிமுறைகளை வகுத்து தர வேண்டும். எத்தனையோ தரம் நாங்கள் கடிதம் மூலமும் அறிவித்து எங்களுடைய கமநல சேவை திணைக்களம் சம்பந்தப்பட்ட தரப்புக்கு கடிதம் மூலமும் தெரிவித்திருக்கின்றது. இந்த குளத்திற்கு குளத்தை ஆழப்படுத்தி தர சொல்லி கேட்கின்றார்கள், அந்த பீலியை நிர்மாணித்து தர சொல்லி கேட்கின்றார்கள் என்று எங்களுடைய கமநல சேவை திணைக்களம் DO உடனடியாக கடிதம் அனுப்பி அந்த கடிதத்துக்கு கூட அவர்கள் வருகை தந்து அப்படி செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். எங்களுடைய கமநல சேவை திணைக்களம் டிஓவும் எங்களுடைய குளத்தினை புனரமைப்பதற்கு நிறைய பாடுபட்டிருக்கின்றார். அவர் கடிதம் அனுப்பியும் அந்த கடிதத்தின் ஊடாக வந்தும் அதை செய்து தருவதற்கு சம்மதிக்கிறார்கள். ஆனால் இதுக்கு முதல் சொன்னார்கள், உங்களுக்கு பீலி வந்திருக்கின்றது, வேலை செய்ததெல்லாம் உங்களுக்கு தேவையான அந்த கலங்கி தண்ணி பாய்வதை நிறுத்தித்தெல்லாம் என்றெல்லாம் நிறைய சொன்னார்கள். ஆனால் இன்று கட்டு வேலை மட்டும் செய்வதாக தீர்மானித்திருக்கின்றார்கள். இதனை கவனத்தில் கொண்டு இந்த அமுதங்குளத்துக்கு கீழே செய்கின்ற விவசாயிகள் பயனடைய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளின் அடிப்படையில் அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும் என்றால் அவர்களை கூப்பிட்டு கலந்து ஆலோசித்து எங்களுக்கு ஒரு பீலியை சரியான முறையில் செய்து தந்து குளத்தை ஆழப்படுத்தி எங்களுக்கு இன்னொரு புட்டி கோட்டை வைத்து தரும்படி நாங்கள் சம்பந்தப்பட்ட தரப்புக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
வணக்கம். நான் இந்த நீர்ப்பாசன செயலாளர் கமதானியாக இருக்கிற இந்த குளத்துக்கு நான் 40 வருஷமாக இரவும் பகலுமாக இந்த குளத்தில் என்ற தோட்டம் செய்து கொண்டு குளத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். குள வேலை வந்ததால் இன்ஜினியர் அம்மா வந்து ஆக்களை விட்டு கூப்பிட்டு ஐயா வரட்டுமா அம்மான்னு சொல்லி வந்து உங்களுக்கு என்ன வேலை செய்ய தரணும் ஐயா கேட்டு அந்த குளத்துக்கு நான் சொன்னேன், நான் ரெண்டு கொட்டு வைக்கணும், ரெண்டு அடி ஏற்றணும், கட்டி ஏற்றணும், ரோட்டு நெல்லுகள் அடிச்சு கொண்டு போகிறதுக்கு பாதி கொண்டு அடிச்சு தரணும்னு சொல்லி 16 ஏக்கருக்கு தான் செய்வோம்.
அதுக்கு ரோட்டை கட்ட அகட்டி போட்டு தரலாம் என்று சொல்லிக்கணும். மற்ற கலைஞர் இயற்கையிலாகுது, 2 அடி இயற்கையிலாகுது உங்களுக்கு
மற்ற தரைகள் மானாவாரி தரைகள் 30 ஏக்கர் இருக்குது, அதுக்கு செய்து தர மாட்டோம் நாங்கள் என்று சொல்லுவோம். அப்போ நிறுவனமோ அரசாங்கமோ காசு ஒதுக்குது, செய்ய முடியாத சேர்க்க முடியாத வயல்களை சேர்க்கிறதுக்கு தான் பீலியையும் 150 மீட்டர் அளந்தவை அளந்து அந்த பீலியையும் செய்யலான்னு சொல்லி கடைசியாக சொல்லிக்கணும் 75 மீட்டர் பீலி செய்தெல்லாம்.
செய்ய ஒதுக்கு அதை விட்டு தட்டி கழிச்சு அவைய செய்ய இயலாது. இந்த 16 ஏக்கருக்கு மட்டும்தான் தண்ணி தரும் செய்து தர முடியும் என்று சொல்லியிருக்கணும்.
அப்போ நாங்கள் காட்டினோம் இந்த பக்கத்துக்கு இந்த பக்கத்து புள்ளிக்கு போகக்கூடியா செய்து தாங்க. அதை DO குளத்து DO கடைசியாக அவர் இன்ஜினியர் அம்மா இது பக்கத்தில் நிற்க சொன்னால் இவர் தான் இவர் சொன்னால் இந்த பக்கம் வச்சு தரலாம் முடியல. அவர் சொன்னார், நான் சொல்ல இல்லை, இந்த இவர் சொல்கிறதால இந்த பீரியை நீங்கள் வச்சு போட்டால் நான் பார்த்து கொள்கிறேன்னு என்னோட சவால் விட்டார். அதே மாதிரி அந்த பீரியை செய்ய விடாமல் தடுத்து போட்டு நம்ம இன்ஜினியர் அம்மாவும் டிஓவும் அந்த அதே மாதிரி தான் பீலியும் தண்ணி பாய மாட்டான், நெல் எல்லாம் குட்டியெல்லாம் சாகுது கிடந்து இப்போ தண்ணி பாய மாட்டான். இந்த குளத்து தண்ணி கடைசியாக குஞ்சு அடுத்த குளம் குஞ்சு கூடாரி கல் குளத்துக்கு தான் தண்ணி போய் கொண்டிருக்குது. வயல் பீலி இல்லாத காரணமாக எல்லாரும் குளத்து தண்ணி வந்து 2 நாள்லேயே முடிஞ்சிடும். தண்ணி திறந்து விட்டா பீலி இல்லாமல் எல்லாருங்க அப்படியே போய் கொண்டிருக்கு தண்ணி. பீலி போன முறை புது முதல் முதல் செய்த பீலி கீழால நான் அத்திவாரம் நிலத்தில் தாட்டு போடாததெல்லாம் கீழால முழுக்க 50 மீட்டர் பீலி முழுக்க கீழால தான் தண்ணி முழுக்க பாஞ்சு கொண்டு இருக்குது. ஒரு பிரியோசனம் இல்லை, அப்படியே தான் கிடக்குது. அது ஒன்றுமே தெரியாது. ஆனால் நாங்கள் போய் ஏபிஎஸ்டிஓக்கு அறிவித்தோம். அவர் வந்து கடிதம் மூலம் எழுதி கொடுத்து கிளிநொச்சிக்கு அறிவித்து இதெல்லாம் செய்யக்கூடிய வந்தது. குளத்தை ஆழப்படுத்தி தள்ளாமல் வந்தது, பீலி வச்சு தள்ளாமல் வந்தது. கலைங்கு தண்ணி கழிவு தண்ணி இஞ்சால வரக்கூடாதுன்னு சொல்லி வர அவியல் அந்த கலைங்கு காட்டுக்கு நேராக எடுக்க செல்லப்பட்ட இருக்குது. எங்களை குளத்துக்குள்ளால லைன் வைக்கணும். நான் விட இல்லை. அதால் எங்களை DO அறிவிச்ச DO வந்து இது போமிட்டை கொண்டாங்கன்னு சொல்லி போமிட்டை வாங்கி பார்த்துட்டு இது போமிட் காணி அதுக்குள்ள வழங்கக்கூடாதுன்னு கரையாள் எடுங்கன்னு சொன்னவர்.
இப்போ ரோகர் போட்டு வைக்கோ எல்லாம் தள்ளி ஆக்கள் செய்கிறதுக்கு வந்து DO குளத்து DO வந்து பார்த்து போட்டு புது.
சொல்லி போட்டு செய்தது சரியில்லை, நல்லா தள்ளணும் அப்படி இப்படி எல்லாம் குழப்பி அடிச்சு போட்டு அவர் விட்டு போயிட்டார். அதாவது தனியாக குளக்காட்டு மட்டும் செய்து முடிக்கல. அந்த மழை வந்துட்டு அதால் அந்த மண் முழுக்க கரைஞ்சி உள்குளம் முழுக்க இடுப்பளவு தாழ்பத்துக்கு போயிட்டு இப்போ இறங்கினா இடுப்பளவுக்கு தாழ் முள் பள்ளமும் தூந்து போச்சு கூட அந்த குளமும் தூந்து அதையும் ஆழப்படுத்தி தரணும். இப்போ எங்களுக்கு அந்த மண் தூந்த முழு மண் முழுக்கவும் எடுக்கணும். இப்போ ஆழப்படுத்தி எங்களுக்கு கலைஞையும் ஏற்றி அந்த தண்ணியை நேராக கூட காட்டில் விழுத்தி கட்டை அந்த கட்டை சொன்னவியால் அங்கே இருக்கிற புட்டியை வெட்டி நாங்கள் வைக்கோலை வெட்டி மண்ணை அள்ளி இங்கே கொண்டு தள்ளி கொட்டி உங்களுக்கு தண்ணி பாயக்கூடிய செய்து தருவோம் ஐயான்ட்டு இப்போ இந்த காணிக்களால் எடுக்க நிற்கி நான் பள்ளத்தை பார்த்து நேருக்கு திருப்பி நான் விடாதபடியாக நீங்கள் அதை வந்து நேரடியாக ஆயிரண்டானும் எல்லாரும் வந்து பார்க்கணும். செய்த பிள்ளையோ தெரியும். நாங்கள் சொல்ல சொல்ல ஒன்றுமே எங்களை கேட்கணும் இல்லை, எங்களுக்கு எங்கே கதைக்கிறேன்னு தெரியாது, எங்கே என்ன செய்கிறேன்னு தெரியாது. நாங்கள் கடைசியாக இதால் எல்லா பங்காளிகளையும் சேர்ந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம்.